ஜெய் ஸ்ரீராம். அடியேன் GM Swamiji. இன்றைய பக்தி தலைப்பிலே குரு பெயர்ச்சியின் பலாபலன்கள். கன்னி ராசி பார்க்க போகிறோம். 10ஆம் இடத்திலே குரு, 100லேருந்து 70% பலன் உண்டு. 10ஆம் இடத்திலே குரு இருந்தால் பதவி பறிபோகும்பாங்க. அதெல்லாம் பதவி பறி போகிறதுங்கிறதோட வரும்போது, பதவிகளிலே வரும்போது மாற்றங்கள் என்பதும் சின்ன சின்னது இருக்குமே தவிர பதவியெல்லாம் பறியெல்லாம் போயிடவே போயிடாது. அதோட மற்ற கிரகங்கள் பார்க்குறப்ப உங்களுக்கு அதோட பலன் என்பது மாற வாய்ப்புகள் உண்டு. இது பொதுவான பலன் தான். அந்தந்த கிரகங்கள் மாறுறப்ப அதோட பலாபலன் இருக்கும். இது பொது பலனே. அந்த மற்ற கிரக பார்வை மூலமாகவும் பரிகாரம் மூலமாகவும் நமக்கு யோகங்கள் என்பது நல்ல கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பதற்கான நிலை உண்டு. அதனால் பயப்படக்கூடிய ஒரு வாய்ப்பிலே உள்ள நிலை என்பது கிடையாது. கடன் வாங்குறத அடியோடு தவிர்க்கணும். கடன்லாம் வாங்கவே வேண்டாம். இருக்கிறது என்ன நம்மளால் முடியுதோ அதை மட்டும் செஞ்சால் போதுமே தவிர புதுசாக கடனை வாங்கிட்டு ஏதாவது செய்ய வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. தேவைக்கு ஏற்றா போல் குடும்பத்தை நம்ம வரவு செலவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கெல்லாம் அந்த உடம்புல வரும்போது ஏதாவது சின்ன சின்ன வரும்போது சரும சம்பந்தமான உடலில் ஏதாவது உடம்பை படுத்திகிட்டே இருக்கும். உஷ்ண சம்பந்தமான வியாதிகள் என்பது வரும். சளி சம்பந்தமான தொந்தரவுகள்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம வயிற்று சம்பந்தமான கோளாறு, இதெல்லாம் நம்ம உபசாந்தியான வைத்தியங்கள் என்பதும் மருத்துவரோட ஆலோசனைப்படி மாத்திரை சாப்பிட்றதும் ரொம்ப நல்லது. கண்ணா அப்படின்னு ஏதாவது சாப்பிடக்கூடாது. திருமண யோகங்கள்லாம் நல்லா வரும், எந்த குறையும் கிடையாது. புது புதுசான வரும்போது பொருள்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள்லாம் வரும். புதுசாக நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம், அது பொருள்கள்லாம் வாங்குற மாதிரி இருக்கக்கூடிய உண்டு. உத்தியோகத்துல எல்லாம் சிக்கல்கள் வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் சிக்கல்லாம் தொந்தரவுலாம் ஒன்றும் கொடுக்கவே கொடுக்காது. உத்தியோகத்திலையும் தொந்தரவுகள்லாம் எதுவும் கிடையாது. படிப்பு குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல படிப்புகள் உண்டு. படிப்புலலாம் எந்த குறையும் அல்ல. கலைஞர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றங்கள். அதனால் கலைஞர்கள்லாம் நல்ல மேலே மேலே சௌரியம் அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 10ஆம் இட குரு என்பது பதவிகள் மேல்மை அடைய வாய்ப்பு உண்டு. அடுத்த ஸ்டெப் எடுக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பிலே உள்ள ஜாதகம் தானே ஒன்று தவிர குறைஞ்சிராது, கவலைப்பட வேண்டிய அவசியம் அல்ல. இதற்கான ஒரு பரிகாரங்கள் என்பது ஆலங்குடி ஒரு ட்ரிப்பு போயிட்டு வாங்கும். சிவபெருமானுக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு தயிரிஞ்சாதம் நைவேத்தியங்கள் பண்ணி அது எல்லாருக்கும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நவதானியத்திலே வரும்போது சாதம் செய்வதும், அதை நவதானியம் சாதம் செய்து அதை பசுமாட்டுக்கு கொடுக்கறது இன்னும் ரொம்ப நல்லது. பசுமாட்டுக்கு வரும்போது அகத்திக்கீரை அருகம்பில் வாங்கி கொடுக்கறது இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு ட்ரிப்பு முடிஞ்சால் ராமேஸ்வரம் போயிட்டு வந்து 21 கிணறுல குளிச்சுட்டு பரமேஸ்வரரையும் பார்வதியும் சுவாமியும் பார்த்துட்டு ஆஞ்சநேயரை பார்த்துட்டு வந்தால் இன்னும் ரொம்ப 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 செந்தூர் ஆஞ்சநேயரை பார்த்துட்டு வந்தால் இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லதாகும். அதனால் தாக்கங்கள் என்பது ஒன்றும் பெரிய தாக்கம் அல்ல. அந்த தாக்கத்தையும் குறைக்கிறதுக்கு இந்த பரிகாரம் செய்வது உன்னதமான ஒரு பலன் என்பது. இஷ்ட தேவதையை வரும்போது வணங்குவது ரொம்ப குலதெய்வ வழிபாடுங்கிறதோட இஷ்ட தேவதை தீவிரமாக வணங்கணும். அம்மனுக்கு வரும்போது அவசியம் வந்து அம்மன் ஆலயம் சென்று வருவது உன்னதமான பலன்கள். துர்க்கை அம்மனை வழிபடுவது உன்னதமான ஒரு பலன்கள். இதை எல்லாருமே நம்ம செய்தோம்னாலே ரொம்ப நன்னா இருக்கும். அதனால் இது நல்ல ஒரு நிலை என்பது ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. குருவினாலே குறை என்பது கிடையாது. அவனருள் பெறுக. அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ஜெய் ஸ்ரீராம். ராம் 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 ராம்.